Ramanathan Archuna அவர்கள், உங்களுக்கு 13 நிமிடங்கள்.
மாலை வந்தனங்கள் சிரேஷ்ட அரசியல்வாதிகளே. இந்த நாட்டின்
நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, செய்வது விளங்கப்படுத்துங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள், வேறு பிரச்சனைக்கு வருவோம். உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன், நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன். அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது 8835 பில்லியன். அதிலே உங்களுடைய வரவு 4590 பில்லியன். ஆகவே உங்களுக்கு 4245 பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் இந்த வரவு செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான கணிப்பு. அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும், டோட்டல் பினான்சிங் வந்து, அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது 8835 பில்லியன். அதிலே வெளிநாடுகளில் இருந்து கிராண்ட்ஸாக தருவது, உங்களுக்கு உபயமாக தருவது ஆக 93 பில்லியன். ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. அதுதான் உண்மை. அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். ரோஹிணி விஜயவர்தன் அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார். அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர் நம்பி சொன்னார், அந்த அவர் சொன்னது பொய் என்று. அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஒரு வைத்தியராக எனது எதிர்கட்சி உள்ளவருடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார். ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை, நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று. அடுத்ததாக வருவோம். நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம். ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்கிறேன். டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடையது மொத்தம் 475 மில்லியன் 2025, 2024 405 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. 2023 361 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. ஆகவே பார்த்தால் 2023 24 விட உங்களுடைய சில டிராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட. ஆனால் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார், அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என்று மன்னித்து விடுகிறேன். அடுத்ததாக பார்ப்போம். நீங்கள் இந்த முறை சொல்லியிருக்க டிஃபென்ஸை விட, அதாவது வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்தை நாங்கள் அதிகமாக செலவழித்திருக்கிறோம் என்று நீங்க சொல்லியிருக்கிறீர்கள், ஏற்றுக்கொள்கிறேன். உங்களோட ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் டிஃபென்ஸ்ல வந்து 382 பில்லியன், கேபிட்டல் 60 பில்லியன், மொத்தமாக 442 பில்லியன். ஆனா 2024ஆம் ஆண்டு ரணில் அந்த ஆண்டை வச்சிருக்க 430 பில்லியன். ஆனா நீங்க 442. 2023 அதே ரணில் வச்சிருக்க 382. ஆகவே நீங்க 442. ஆகவே உங்களுடைய பாதுகாப்புக்குரிய செலவினம் ஹெல்த்தை விட கூட என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அது எப்படி இருக்கும் என்று பார்த்தா 2023 சுகாதாரத்துறைக்கு ரணில் பிரதி கொடுத்தது 343 மில்லியன். அவர் அதை 2024ஆம் ஆண்டு 25 வீதத்தால கூட்டி சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறார். ஆனால் 2024 இருந்ததை விட நீங்கள் 9 வீதம் தான் கூட்டியிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் ரணில் துளிபாடு இல்லை, அவர் ஒரு நெறி, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அரசாங்கத்தை, அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்பதை சொல்லுகிறேன். ஏனென்றால் 2024 ஒப்படைக்க 2025க்கு 9 வீதம் தான் சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள் மேலதிகமாக. ஆனால் 2023 24க்கு 25 வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பார்ப்போம் வடக்கு கிழக்கு. ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு என்று கதைக்கிறேன்? நான் வடக்கை சேர்ந்தவன். உங்களுடைய சுகாதார அமைச்சர் சொன்னார், உங்களுடைய விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சுக் கொள்ளண்டு. உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள், கேவலம். நான் அவருக்கு சொல்லுகிறேன், வேணுமென்றால் போய் சொல்லுங்கள். அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற 508.5 பில்லியன். அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது 610 மில்லியன் மட்டும். அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு 732 மில்லியன் தந்திருக்கிறீங்க. ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ட்ரிங்கோமல்லியில ETU கட்டுறதுக்கு 200 மில்லியன் தந்திருக்கிறீர்கள். இதுல என்னண்டா, யாழ்ப்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது 0.119 வீதம் பிச்சை. நான் அதை பற்றி மேல கதைக்க விரும்பல. அதே மாதிரி ஆகலும் கேவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை 0.11 வீதம். கணக்கு வேணுமென்னா நீங்கள் யார் வரலாம், நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்க தந்திருக்க 0.1 வீதமான தான் வடக்கு மாநில சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க. சரி, அதை விடுவோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அல்கோஹால் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது. ஆனால் நீங்கள் டொபாக்கோக்கு விரித்திருக்கிற வரி ஆக 2.2 பில்லியன், அதே நேரம் சிகரெட்டுக்கு 130 பில்லியன். ஆனால் 500 பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு வந்து அல்கோஹாலையும் கொண்டு வந்து சுகாதாரத்தை கொண்டு வரது அரசாங்கம் தான், அதை மக்களுக்கு கொடுக்கிறது அரசாங்கம் தான். அதே நேரத்தில் இந்த இவற்றை பேர்ந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறதும் நாங்கள் தான். ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் 4 லட்சம். அது மாதிரி 159 பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள். அது 5 வருடத்துக்கு மொத்தமாக 3180 மில்லியன் உங்களுக்காக, உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது. நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள். இந்த 3880 மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ. அப்பா எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி, அதுல நீங்கள் 10 பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீர்கள். கணக்கோட சொல்றேன். அதுல நீங்கள் இந்த 3.1 பில்லியன் கொடுங்கோ. எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாடு கொண்டு வரக்கூடிய இருக்கும்னு நான் சொல்றேன். ஆனால் கசினோக்கு நீங்க அடிச்சிருக்கிற லைசன்ஸ் லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன். ஏன்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட பணத்தோட விளையாடு. இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது. அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்க இருக்கிறது, எடுத்து வச்சிருக்கிற நேரம் இல்லை, நேரம் இருந்தால் கதைக்கிறேன். அதே நேரம் திருப்பி பார்ப்போம். எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்துல ஒரு தன்னுடைய 7 வருட படிப்பு, ஒரு MBBS படிப்பு, அதை விட பிஜிக்கு 6 வருஷம், அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும், ப்ரீ இன்டர்ன் முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும். 15 வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழிச்சு தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சல்டனாக வருகிறார். ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு 15 மில்லியன் 150 லட்சம் செலவழிக்கிறோம். போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து 2500 2400 வைத்தியர்கள் வெளியே போயிருக்காங்க. கன்சல்டன்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ. அப்படி பார்த்தால் 36 பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம். உங்களுடைய பிழையான பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது, நான் யாருன்னு சொல்லவில்லை. அதே நேரம் 75 பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த வருடத்திலே 5000 வைத்தியர்கள் போறதுக்கு தயாரா இருக்கிறார்கள். அப்படி அதை பார்த்தா மொத்தமாக 75 பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு. உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால 75 பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம். அப்ப நீங்க லெக்சர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, ப்ரொஃபசர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, மற்ற புத்திஜீவிகளை பற்றி யோசிச்சு பாருங்க. யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். சரி, அதையெல்லாம் விடுவோம். யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்கிலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வவுனியாவுல ஒரு கொலை சிசு வழக்கு, அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான். அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கல வைத்தியர் பார்க்காதால ப்ளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது. அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம், ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்ச ஜெயில 5 நாள் போட்டது. இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை. அது மட்டுமில்லை, அதை விட வைஷாலினி என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம். இந்த வரைக்கும் உங்களுடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி, நான் கதைக்கவே இல்லை ஏனென்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது, சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்கிறீர்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். அதனுடைய பாவம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும். சரி, அதை பார்ப்போம். எஜுகேஷனுக்கு வருவோம். சரி, நீங்க சுகாதார துறைக்கு தான் ஒன்றுமே தெரியல. எஜுகேஷனுக்காவது எங்களுடைய வடக்கு கிழக்கு ஏதாவது தந்திருக்கிற ஆண்டு பிக்ஷ யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க 785 மில்லியன். புத்த சாசன யூனிவர்சிட்டி பாலி யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க 1030 மில்லியன். அது மொத்தமாக 1960 மில்லியன் நீங்கள் உங்களுடைய மதம் சார்ந்த யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் யாழ்ப்பாண லைப்ரரிக்கு தந்ததாக 100 மில்லியன். அது எப்படி என்றா உங்களோட புத்த சாசனத்துல கொடுக்கிற மொத்த அமௌண்ட் 5.5 மில்லியனை சொல்லி போட்டு ஜனாதிபதி வந்து சொல்றார் தான் காசு கொடுத்துறேன். கேட்கிறவனுக்கு தமிழன் முட்டாள் இல்லை, கணக்கோடு சொல்லுறேன், கணக்கு வேணுமென்று ஆரன் வாங்க படிப்பிக்கிறேன். அதே மாதிரி மறுபடியும் சொல்லுறேன், மொத்த யூனிவர்சிட்டிகளுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் 81,100 மில்லியன், 81 பில்லியன். ஆனால் யாழ்ப்பாணத்திலே 5350 மில்லியன், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு 2550 மில்லியன், ட்ரிங்கோக்கு 1125 மில்லியன், வவுனியாவுக்கு 1340 மில்லியன், மொத்தமாக 5350 மில்லியன் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக வடக்குக்கு நீங்கள் படிப்புக்கு தந்தது மொத்த யூனிவர்சிட்டி கொடுத்த காசுண்ட 8.2 மில்லியன், 8.2 வீதம், மொத்தத்தின் 8.2 வீதம். அது மாதிரி கிழக்குக்கு நீங்கள் எப்படி அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்காண்டி இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கண்டா, கிழக்குக்கு கொடுத்தது 4.5 மில்லியன், 4.5 வீதம். மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்குட்ட படிப்புக்கு நீங்க கொடுத்தது 4 தசம். வடக்குல படிப்பால தான் நாங்கள் எப்பயும் வந்தான். உங்கள 7 மண்டா கேட்கிற உங்களோட சுகாதார அமைச்சரா இருக்கட்டும், பிரதி சுகாதார அமைச்சரா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவோ ப்ரொஜெக்டுகள் நீங்க செய்றீங்க, ஒரு கேள்வி கேட்கிறேன், 7 மண்டா அலும்பி நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் 21 டாக்டர்ஸ், இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையு. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால சுகாதார அமைச்சரால விட சொல்லிருப்பா பிரதேச சுகாதாரம் இதை பின்னுக்கு தடை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா, ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச சுகாதாரம் எழும்பி இல்லைங்கோ நான் கதைக்கிறேன். இல்லாட்டி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை. எனக்கு உங்கள பர்சனலா ஆசையும் பாசமும் இருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි
காலம் முடிவடைகின்றது. 2 நிமிடங்கள் மாத்திரம் உள்ளன.
மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. ஆன்லைன் பில் ஆக்ட் இருக்குது, நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை. மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை, இதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே 12 லட்சம் 14 லட்சம் ஒரு அட்டண்டனுக்குரிய வருமானம். ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமா அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர். சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு. அவர் மைக்கும் போடையில நான் கேட்கிறவர் கேட்க விரும்பல, ஏனென்றால் அவரால் பதில் சொல்ல இயலாது. பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் எழும்ப மாட்டார், எனக்கு 100% தெரியும். நான் கேட்கிற ஒரே ஒரு பதில், இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டிருக்கிறீர்கள் தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு, 2025 2027 மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று. இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லையும் ஒன்றுமே இல்லை. இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு. சும்மா நான் முடியறதுக்குள்ள சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு, சரிதானே? Upgrading health facility of selected hospital போட்டிருக்கீங்க 15 பில்லியன், ஒன்றுமே யாழ்ப்பாணத்து வடக்கு கிழக்குக்கு இல்ல. அதே மாதிரி health system enhancement project additional funding ADB 35 billion, வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட health and medical services improvement project லைக்காட் project அதுல 16 பில்லியன் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பில்டிங் ஃபெயில் ப்ராஜெக்ட் கட்டுறதுக்காக 16 பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு. இது ஒன்றுக்குமே எங்கிட்ட சுகாதார அமைச்சரை பை சொல்ல இயலாது. ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சகா அவர்கள் நீங்கள் 7 மண்டால் நீங்கள் ஒரு சுகாதார அமைச்சர், நீங்கள் படி எங்களுடைய ஒரு விடயம் தெரியாத ஒரு ஆளை நீங்கள் நோண்டியாக நீங்கள் எழும்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி. ஆனால் நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை. இருக்கவும். நன்றி, நன்றி ஐயா, thank you.
ගරු.
கௌரவ வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள், அமைச்சர் அவர்கள், உங்களுக்கு 5 நிமிடங்கள் பதிலுரைக்காக. கௌரவ தவிசாளர் அவர்களே, உங்களுக்கு நன்றிகள். இன்றைய தினம் சுகாதார வெகுசன ஊடக அமைச்சின் செலவு தலைப்பின் கீழ் 22 எதிர்கட்சியினரும் ஆளுங்கட்சியில் 13 உறுப்பினர்களும் இந்த பாராளுமன்றம் 35 பேர் இன்றைய தினம் கருத்துரைத்திருந்தார்கள். இவர்கள் சுகாதாரம், தேசிய சுகாதாரம், தபால் மற்றும் ஊடகம் தொடர்பான பல்வேறு விடயங்களை தேசிய மட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த சாதகமான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதே போன்று சுகாதாரத்துறையிலே தமது பிரதேச மட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக சபையின் கவனத்துக்கு ஈர்த்திருந்தார்கள். இந்த விவாதத்துக்காக பங்களிப்பு செய்திருந்த சகல உறுப்பினர்களுக்கும் அமைச்சர் என்ற வகையில் சந்தர்ப்பத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று எங்களுடைய அமைச்சுக்குரிய ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பொது வைத்தியசாலை தொடர்பாக கதைக்கப்படவில்லை. 1980ஆம் ஆண்டு ஜப்பானுடைய உதவியுடன் நிறுவப்பட்டிருந்த அந்த வைத்தியசாலை இப்பொழுது பாரிய மட்டத்திலே முன்னேறி வந்திருக்கின்றது. நாங்கள் அவ்வாறு அறிமுகப்படுத்தி இருந்த அந்த முடல் தொடர்பாக மீளவும் கலந்துரையாடக்கூடப்படல் வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று சீதுவையில் உள்ள விஜயகுமார் துங்க வைத்தியசாலையும் எங்களுக்கு குறித்தானது. அது விசேட வைத்தியசாலை என்ற வகையில் அபிவிருத்தியை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். பல்வேறு உறுப்பினர்கள் விசேடமாக எதிர்கட்சி தலைவர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சி உறுப்பினர்கள் அதிகளவு உரையாற்றியது இந்த சம்பள பிரச்சினை தொடர்பாக. உண்மையிலே அது ஒரு பிரச்சனை என்பதை விடவும் அடிப்படை சம்பளம் இவ்வளவு தூரம் அதிகரித்து விசேடமாக சுகாதாரத்துறையிலே அந்த துறையில் உள்ளவர்களுக்கு பாரிய அர்ப்பணிப்புகளை அந்த துறையை நடத்தி செல்வதற்கு கொண்டு நடத்தி செல்வதற்கு அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது விளங்கிக் கொள்ளாதபடியினால் தான் 5ஆம் 6ஆம் 7ஆம் தொகுதியில் இருந்த அந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை விளங்கிக் கொண்ட அடிப்படையில் அவர்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதில் உள்ள விடயங்களை சரி இல்லாமல் இருக்கின்றது தெளிவு. 40,000 தொடக்கம் 9,000 வரையில் அவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இருக்கின்றது. அதே போன்று துணை வைத்தியர்களுக்கும் அதே போன்று விதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. 25,000 40,000 வரையில் தாதியர்களுக்கும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது அவ்வளவு தூரம் அதிகரிக்க மாட்டாது. 20 மாதங்களில் முழுமையாக கிடைக்கும். 2025 பல்வேறு கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டிருந்த சம்பளம், ஓட்டி, எக்ஸ்ட்ரா இந்த விடயங்கள் 2018ஆம் ஆண்டின் பின்னர் தான் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய அரியசுகளும் இன்னும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. அவ்வாறாக பணியாற்றி இருந்த ஒரு அரசாங்கம் இவ்வளவு அளவில் நாங்கள் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்கின்ற போது அதனை ஒரு பிரச்சனையாக கொண்டு வருவதை இந்த சபைக்கு ஒரு நியாயமான ஒரு விடயம் அல்ல. இந்த தொழில் வல்லுநர்களை இந்த நாட்டிலே வைத்திருக்கவும் அவர்களுக்கு கௌரவத்தை வழங்கக்கூடிய விதமாகத்தான் இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பு அவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஊடகத்துறை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் எங்களுடைய அமைச்சு எதிர்பார்க்கின்றது மேம்பட்ட ஒரு ஒரு துறையை மேம்படுத்த நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த ஊடகத்தில் இந்த எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல முறையில் இந்த அரச ஊடகங்கள் நான்கையும் நல்ல முன்மாதிரி மிக்கதாக கொண்டு செல்வதற்கு நாங்கள் நடவடிக்கை முன்னெடுக்கவிருக்கின்றோம். இந்த அரச ஊடகங்களுக்குள் எங்களுடைய மக்கள்களை ஒன்றாக சேர்க்கின்ற இந்த நாட்டிலே ஒருமைப்பாட்டையும் ஐக்கியத்தையும் ஏற்படுகின்ற விடயமாக அந்த நடவடிக்கைகளை இந்த ஊடகங்களால் முன்னெடுக்க முடியும். சிலர் குறிப்பிட்டிருந்தார்கள், சில முஸ்லிம் சேவையை சில மாற்றங்கள் ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த பண்டிகை காலமாக இருக்கின்றவர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. இரவு 8 மணி வரைக்கும் 9 மணி வரை இடம்பெற்றிருந்த தமிழ் ஒலிபரப்பு நிலையத்தில் இருந்த விடயம் தொடர்பாக கூறப்பட்டிருந்தது. செய்தி ஒலிபரப்படுகின்ற விடயங்களும் காணப்பட்டிருந்தது. செய்தியினுடைய அளவு 10 நிமிடங்களாக குறைக்கப்படுகின்றது. பண்டிகை காலம் என்கின்ற விடயம் ரமலான் பண்டிகை காலம் என்பதினாலும் சமய விடயங்களை ஒலிபரப்ப வேண்டும் என்ற படியினால் தான் அந்த நேர சூசிகையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டதை ஒழிய நாங்கள் இனம், சமயம், மொழி என்றபடியில் நாங்கள் பேதப்படுத்தி பார்க்கவில்லை. தமிழ் மொழியிலே பங்கு பணியாற்றுகின்ற இயக்கப்படுகின்ற அலைவரிசைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒன்றிணைந்த விதையில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், சுயாதீன தொலைக்காட்சி சேவை, ரூபவாஹினி தொலைக்காட்சி சேவை, லேக் ஹவுஸ் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்த விதத்தில் சமூக உறுப்பினருக்கு அமைவாக வழிநடத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த நிறுவனங்கள் நான்குக்காகவும் பாரிய முதலீடுகளை மேற்கொள்கின்ற போது நாங்கள் இதை நல்ல முறையில் கொண்டு செல்ல முடியும். இந்த நிறுவனங்களோடு இணைந்த சுயாதீனமாக அறிவை ஆற்றலை வழங்கக்கூடிய அவர்கள் இந்த நாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே போன்று அந்த நிறுவனங்களுக்கு